வணக்கம். இப்போ வந்து வியர்வை பற்றி நம்ம சில வியத்தகு உண்மைகளை பார்க்கலாம். பொதுவாகவே வந்து நமக்கு வந்து வியர்வை அப்படின்னாலே உழைப்பின் சின்னம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் வந்து இயற்கை உணவை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து ஒரு கழிவுகளின் தேக்கம். நம்ம உடலில் வந்து கழிவுகள் நிறையா தேங்கி இருக்குங்கிறதுக்குரிய அறிகுறி தான் வந்து வியர்வை. இப்போ வந்து அர்னால்ட் எஹரட்டுங்கிறவர் வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு முன்னால். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூரிய ஒளி குளியல் 4லேருந்து 6 மணி நேரம் 120 டிகிரி ஃபேரன்ஹீட்டில், அதாவது கிட்டத்தட்ட 49 டிகிரி செல்சியஸில் எடுத்தாலும் கூட அவருக்கு வந்து ஒரு சொட்டு வியர்வை கூட வரல அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. பொதுவாகவே வந்து சுவாச கோளாறுகள், ஆஸ்மா இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோடை காலத்தில் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து குளிர்காலம் தான் ரொம்ப பாதிப்படைய செய்யும். கோடை காலத்தில் வந்து அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வியர்வை வந்து அவங்களுக்கு வந்து வெளியேறிடுது உடம்பை விட்டு ஓரளவுக்கு. அப்போ உடல் தூய்மை அடைகிறதுனால தான் அவங்க வந்து கோடை காலத்தில் ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ வந்து இயற்கை மருத்துவத்தில் நீராவி குளியல், வாழை இலை குளியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே கான்செப்ட் தான். நம்ம உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வியர்வை மூலமாக வெளியேற்றுறது தான். இப்போ வந்து கோடை காலத்தில் நம்ம fan, AC, air cooler, fridge இதெல்லாம் பயன்படுத்தாமல் இயற்கையாகவே நம்ம உடம்புலேருந்து வேர்வையை வெளியேற விட்டோம்னாலே கழிவுகள் பெரும்பாலும் நம்ம உடம்பை வந்து விட்டு வெளியேறிடும். நம்ம உடம்பும் வந்து அசுத்த உஷ்ணமெல்லாம் குறைஞ்சி நம்ம குளிர்ச்சி அடைகிறத வந்து உணர முடியும். இந்த fan, AC, air cooler, fridge இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து தற்காலிக சுகம்தான் கிடைக்கும். ஆனால் வந்து நமக்கு நிரந்தரமாக ஆரோக்கியம் வேணும்னா இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் தியாகம் பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்து நம்ம வந்து வியர்க்கிறத வந்து இயன்ற அளவுக்கு திறந்த வெளியில் இருந்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். இயன்ற அளவுக்கு திறந்த வெளியில இருந்து நம்மளோட வியர்வையை வந்து வெளியேற விடணும். இப்போ வந்து வியர்வை வந்து அப்போ நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதாவது நம்ம சமைச்ச உணவு சாப்பிடும்போது வியர்வை வந்து கழிவுகள் மூலமாக வெளியேறது வந்து நமக்கு நல்லது தான். அதாவது கழிவுகள் வந்து வியர்வை மூலமாக வெளியேறணும். ஏன்னா நம்ம செயற்கையாக வந்து சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் வந்து வியர்வையை வந்து நம்ம வெளியேற விடுறது தான் நல்லது. ஆனால் நம்ம முழு இயற்கை உணவுக்கு மாறினா வியர்வையே வெளியேறாது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என்னுடைய அனுபவத்தையும் நான் இதில் வந்து சொல்ல விரும்புகிறேன். முதல் வந்து எனக்கு சில சிறு வேலைகள் செஞ்சாலே வந்து ரொம்ப வியர்த்துரும். அசைவ உணவு, பால் பொருட்கள்லாம் சாப்பிடும்போது அப்போ நான் நினச்சிக்குவேன் நம்ம நிறைய வேலை செய்கிறோம், அதனால தான் நமக்கு வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு வேளை வீகன் உணவு சாப்பிட்றதுனால ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வேர்க்குது. கடும் கோடை காலத்திலும் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வேர்க்குது. இப்போ வந்து நான் அறைகளில் தான் வசிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு வந்து திறந்த வெளியில் வந்து வசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால இந்த காரணமும் ப்ளஸ் நான் வந்து ஒரு வேளை வீகன் உணவில் இருக்கிறேங்கிறதும் வந்து ஒரு காரணம். ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வேர்க்குது. அப்போ வந்து நம்ம திறந்த வெளி வாழ்க்கையில் தூய காற்றோடு தூய மனதோடு வாழ முயற்சிக்கணும் அனைவரும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.